பாருங்கள்.
அது அருமை. ஓ வாவ்.
கூல். எனக்கும் இது போன்ற ஒரு வீடு இருக்கிறது, ஆனால் அது பெரியது.
ஓ, நான் உண்மையில் ஒரு சுவையற்றவனாகவே இருக்கப் போகிறேனா? உண்மையிலேயே இது வருத்தமாக இருக்கிறது.
நீங்கள் அதிர்ஷ்டசாலி அல்ல. இந்த அற்புதமான வீடு எனது. அதை முயற்சிக்க காத்திருக்கிறேன். ஓ, என்ன ஹயங்கும். அருமை, மிகவும் நல்லது.
ஏன், உள்ளே என்ன இருக்கிறது? ஓ வாவ், இந்த வீடு இனிப்பு வெண்ணெய் கிரீமால் நிரம்பியுள்ளது. அதில் நீங்கள் குக்கீகளை மூழ்கடிக்கலாம். குளிர். ஹே, இங்கே கிரீமில் யார் குளித்திருக்கிறார்கள்? ஓ, அது ஜிஞ்சர் பிரெட் மனிதன். அப்படியா? ருசியாக இருக்கிறது.
என்ன, என் வீட்டுல பட்டர் கிரீம் இல்லையா? சரி, அதனால நான் அதை எனக்கே பூசிக்கொள்ளலாம். அருமை. நான் வீட்டை எனக்கு பிடித்தபடி அலங்கரிக்கலாம். முதலில் நான் கூரையில் கொஞ்சம் ஊற்றி அதை பிரிட்டிஷ் சர்க்கரை மாம்பழ ஜெல்லி மற்றும் இனிப்புகளால் அலங்கரிக்கப் போகிறேன். இவ்வளவு பொடிகள் சுவாரஸ்யமாவும் இருக்கு. ஆனா போன ஒரு கட்டிட கலைஞராக ஆகணும் அப்படின்னு கனவு கண்டேன். என் வீட்டை பத்தி உங்களுக்கு எப்படி தோணுகிறது? என் தொழில் விதி என்ன அப்படிங்கிறத நான் இறுதியாக முயற்சி செய்ய முடியும். ஓ, இங்கே கொஞ்சம், அங்கே கொஞ்சம், நான் முடிச்சிட்டேன். அப்படின்றா உங்களுக்கு பிடிச்சதா?
ஓ, நான் இறுதியாக அதை முயற்சிக்க முடியும். குவென்டின்,
என்ன?
தயவு செய்து உங்க வீட்டுக்கு என்னை அழைத்து செல்ல முடியுமா?
ஏன், உனக்கு உன் சொந்தது இருக்குது.
என்ன? வாவ், இந்த பெரிய இஞ்சி ரொட்டி வீடு உண்மையிலேயே எனக்கு நம்ப முடியவில்லை. இப்படிப்பட்ட பரிசை நீங்கள் கனவு காணலாம். ஓ, இந்த சிறிய இனிய இதயத்தை நான் சுவைக்க விரும்புகிறேன். ஓ, அதை பாருங்கள். உண்மையில் இதையெல்லாம் சுவைக்க விரும்புகிறேன். ஓ, இந்த இதயத்தை சுவைக்க விடுங்கள். இது ரொம்ப சுவையாகவும் மென்மையாகவும் இனிப்பாகவும் இருக்கு. அருமை. இந்த சிவப்பு பந்து சாக்லேட்டால் ஆனதுன்னு சொல்லாதீங்க. ஓ கடவுளே, அத பாருங்க. மம், அவ ரொம்ப சுவையா இருக்குன்றன. நான் இன்னும் வீட்டை சுவைக்கல. ஆனா நான் ஏற்கனவே அதிகமா சாப்பிட்டுட்டேன்.
அதே நேரத்தில் நான் நிறைந்துவிட்டேன்.
ஜிஞ்சர் பிரெட் மனிதனின் அமைதியை யார் குலைத்தது?
ஆஹா, என்னை காப்பாற்றுங்கள்! அவர் என்னை துரத்துகிறார். ஓ இல்லை, எங்களை தொடாதீர்கள், தயவு செய்து.
என் வீட்டை யாரும் தைரியமாக சாப்பிட மாட்டார்கள்.
ஓ, நல்லவர்.
சரி, பெண்கள் முதல்.
நன்றி பசங்களா. உங்களுக்கு தெரியுமா?
அந்த நீரூற்று பற்றிய சிறந்த விஷயம் என்னவென்றால் அதிலிருந்து நேரடியாக சாக்லேட் குடிக்கலாம். எனக்கு சிறந்த ஐடியா உண்டு. ஒரு நிமிடம்.
என் புதிதான நுடெல்லா ஜாடி எங்கே? இதோ, இதை திறப்போம். இன்னும் 2 பிஸ்கட்டுகளின் மேல் வரலாக தடவ போகிறேன்.
பாருங்கள்,
பேயாலியாக இருக்கிறது. இப்போது அதை சாக்லேட் மூழ்க விடுவோம். ஆம்,
சிறப்பு. முயற்சி செய்யுங்கள். ஓ, ரொம்ப ருசியானது. எனது புதிய விருந்தினை நான் ரொம்ப விரும்புகிறேன். நான் முடிச்சுக்கிட்டேன். உனக்கு நாங்க மகிழ்ச்சி அடைகிறோம். இப்போது என் மதிப்பு. ஓ ஆமா, நான் இங்கே ஒரு ரெயின்போ பாப்பிட் வச்சிருக்கேன். நான் என்ன செய்ய போறேன் அப்படின்னு தெரியும். எனக்கு ஒரு சிரிஞ்ச் தேவையானது. சாக்லேட்டை நீரூற்று இருந்து எடுக்க போறேன்.
ஆமாம், அது ஒரு அழகான
சாக்லேட் பார். ஓ,
சூப்பர் காதுகள். ஐ, இப்ப அதை எடுத்துக்குவோம். ஆஹா, எனக்கு ஒரு சந்தோஷமான சாக்லேட் பாரும் கிடைச்சது.
சுவையாக இருக்கிறது. வாவ், நன்று.
நீங்கள் எல்லோரும் என் கருத்துக்கு எப்படி நேரம் கொடுக்கிறீங்க? சூப்பரானது. சரியல்லையா? நீங்களே செய்யுங்க. டேனி,
பெரிய ஆச்சரியம். என் நீரூற்று பற்றி நான் தேய
அந்த நிறத்தை பாருங்க.
எவ்வளவு இனிமையாக இருக்கிறது.
எனக்கு முதல்ல நினைவுக்கு வருவது ஸ்மெல் வாஸ் ஒரு குச்சி.
நாம் கழிக்கலாமா? நீ ஏற்கனவே
இருக்கிறீங்களா?
பயப்படுகிறேன்.
ரொம்ப ரொம்ப
அடுத்த பஸ் நிறுத்தத்தில் இறங்கலாம்.
ஆறாத சாக்லேட்டில மார்ஷ்மெல்லோ கறக்கின்றன.
என்ன நடக்கிறது?
இங்கே இருக்குது. வாவ். அரே
நீங்கள் என்னுடன் பகிர்ந்து கொள்ள முடியுமா?
நான் அதை எனக்கு எடுத்து விடுகிறேன். ஓ என்று முழு மூங்கில் குச்சியிலேயே மார்ஷ்மெல்லோக்கள். டேனியை ஏமாற்றலாமே. ஹோம், இது காரத்தை சேர்ப்போம்.
இதை எடுத்து மசாலாவை போடலாம்.
சுவை சுவை. வாங்க, இப்போது பச்சை சாக்லேட். இன்னும் ஒன்று மற்றும் இன்னொரு ஒன்று. வாங்க, கடைசி குச்சி வழியில் வருகிறது. ஹா, இதற்கெல்லாம் தயாரா இருக்கிறேன்.
ஆஃப் ஆஃப் இரு தும்பா இருக்குது. ஓ ஆ, இது ஏன் இவ்வளவு காரமா இருக்குது? ஆ ஹா ஹா, பேராசை கொண்டால் இப்படிதான் நடக்கும். ஐயோ பாவம் டேனி. ஓ, நீ சைக்கிள் சீனியர் ஷ்ரீஸ் வாங்க வேண்டும். ஓ, you're not your son.
இல்ல, இது என்னுடைய பகுதி.
அளவு சராசரி.
வாவ், அத பாருங்க, எனக்கு பெரியது ஒண்ணு கிடைச்சுள்ளது.
சென்று தொடருங்கள்.
சரி சரி, இது உலகின் சிறிய விலகல்.
அப்புறம் ருசியா இருந்துச்சு. சரி, அதையும் குடிச்சு விட்டேன்.
சாரி, வார்த்தை உன் முறை
அது டேனி.
வாங்க.
நானே இங்க ஸ்பக் வேண்டாம். Is fairly காரத்து அலைன். நான் விடுவிக்கிறேன். என் சார், ஓ ஓ, என்ன நடக்குது?
வயோதிகர்கள் வாருங்கள். திறங்க.
ஓ கடவுளே, என் பாட்டில் பறக்கிறது.
என்ன
இது காலியா?
என்ன நாம் எல்லாம் கை
இன்னும் வெட்டாது.
ஏற்கனவே இது எனது முறை. நான் உங்களுக்கு கோகா கோலா குடிப்பது எப்படி என்று காட்டுகிறேன்.
இந்த துண்டை எடுக்கலாம் மற்றும்
ஸோ இதை அதுக்குள்ள வச்சிருக்கிறது கூட தெரியுது. முக்கியம் அதை பருகிறது தான். ஆனா கவனிக்கவும், ஓட்ட தொட்டு விடுவோம். இங்கே இழுவை உள்ளது. என் பொருட்கள். ஓ,
எனக்கு வாளி தேவையில்லை. சற்று மெதுவாக போகிறது.
இது வேகமா இல்ல. என்ன நடக்குது?
என்னை மிகவும் குளிர் அடிக்கிறது.
இல்லை, நான் செய்யலை.
அதை குடிக்க வேண்டும்.
எவ்வளவு நிம்மதி.
கடவுளே, நான் அதை செய்ய நினைக்கவில்லை.
இது என்ன? எக்கே?
That. அது என்கிறது.
வெங்காயத்துடன் ஐஸ்கிரீம்.
என்ன நாற்றம்!
நீங்க ஸ்நாக்ஸ் இந்த வந்து ஐஸ்கிரீம் ஒரு 3 பியூதி ஆபிர்சும்பீர் அப்படின்னு கூட தெரிவிக்கல. Plus நீங்கள் முதலில் டேனி. ஆ, ஐஸ்கிரீமின் வாசனை எப்படி இவ்வளவு அருவருப்பாக இருக்கிறது? ஐயோ, ஒண்ணும் இல்லைனாலும் எனக்கு ஒரு சிறிய பங்கு இருக்கிறது. இது விரைவாக இருக்கும். ஆஃப், நான் செய்துவிட்டேன். ஆஃப், வேண்டாம். இதன் மனம் எனக்கு பிழைப்பு தருகிறது. இருந்தாலும்
நீ என்ன தெரியுமா?
But.
Off. Player. இது ஐஸ்கிரீம் கிட்டத்தட்ட மறந்துட்டேன். ஓ, டுவேண்டைகள் எடுத்துக்கொள்ளணும்.
ஃபார்சியோட மூக்குத்தி சரசரிசையா. நான் நல்லா இருக்கேன். நாத்தம் அடிக்குது.
நீ என்ன குமுற வைக்கிற. நான் இதை பரிசோதிக்கவே இல்லை. உங்க வாய் மூடுவோம். அதை
அற்புதம்.
இது உங்கள் வரிசை குவென்டின்.
நான் அறிவேன், நான் அறிவேன். அந்திகளை மட்டும்
நான் இறக்க விரும்பவில்லை.
என்னிடம் ஒரு யோசனை உள்ளது.
வெங்காயங்கள்.
நான் அவற்றை சாப்பிட முடியாவிட்டால் ஏன் அவற்றை சாப்பிட வேண்டும்?
பாருங்க,
ஐஸ்கிரீமில் இனிமேல் வெங்காயம் வேண்டாம்.
இப்போது பார்க்கலாம்.
சில ஸ்ட்ராபெரி மேல் இருப்பது.
ஐஸ்கிரீம் அவ்வளவு நாற்றம் இல்லை. அதில் சில மகிழ்ச்சி இருந்தால்.
பாருங்க,
பார், இது மிகவும் நல்லது. எனக்கு எந்த விதமான சுவை குறைபாடும் தெரியவில்லை.
நீங்கள் ஆரஞ்சு ஜூஸ் வாசனையை உணரலாம்.
நாமும் முயன்று பார்ப்போமா?
உங்கள் உத்தரவுப்படியே இதோ.
ஓ, ஸ்ட்ராபெர்ரி ஐஸ்கிரீம்.
அதை வாசிக்க விடுங்கள்.
கவனமாக இருங்கள், நீங்கள் விரைவில் வெறுத்து விடுவீர்கள்.
சுமாராக இல்ல.
ஆமா, உண்மையாகவே நல்லது.
எவ்வளவு சந்தோஷம்!
உங்களுக்கு இது எப்படி பிடிக்குது?
அவனை பிடித்தான்.
நான் அதை
அர்ரா, நீங்கள் எங்களை ஏமாற்றி விட்டீர்கள்.
இது
கூரே புதிய இனிப்புகள். நான் மிகச்சிறிய அளவு உணவு பெற்றது வருத்தமாக இருக்கிறது. ஓ, நான் மகிழ்ச்சியாக இருக்கிறேன். எனக்கு ஒரு சராசரி அளவு கிடைச்சது.
ஓ, பால் சேர்த்த கோகோவின் இவ்வளவு பெரிய பரிமாணத்தை நீங்க பார்த்ததில்லை. எஸ்மே, இது என்ன? உன்னிடம் ஏதாவது இருக்கிறதா?
மிகவும் நகைச்சுவையாக இருக்கிறது குவென்டின். ஸ்ரீ ஸ்ரீ, நான் என் இனிய கோகோவை கழிக்கிறேன்.
அப்படியெனில் முயற்சி செய்வோம்.
ஹா ஹா, எனக்கு இருக்கு ரொம்ப பிரெயின் பகுதி. ஓ சரி, நீங்க விரும்பினால் சிரிக்கலாம். நான் இதை சாப்பிட போகிறேன். எனக்கு ஒரு யோசனை வந்துட்டது. என் உடைய பாருங்கள். இல்ல, இது தவறு. ஆமாம், இதுவும் இல்ல.
நான் மினியன் ஆக போகிறேன். இந்த குளிர் சாதனத்துடன் நான் போகிறேன்.
சோ என்னை சுப்படியதா மாற்றுகின்றேன். இவ்வாறு இந்த கோகோ எனக்கு மிகப்பெரியதா இருக்கும். ரொம்ப ரொம்ப சுவையாக இருக்குது. ஆஹா, நான் உண்மையான புத்திசாலி. ஓ நன்றி குவென்டின், நீ உண்மையான நண்பன்.
உங்களுக்கு பிரச்சனை இல்லையெனில் நானும் எனக்காக சுவையான கோகோவை தயாரிக்கிறேன். ஆம், இது மிகவும் சுவையாக இருக்கும். இப்போது இதையெல்லாம் கலக்குவோம்.
ஆமாம், எனக்கு இது மிகவும் பிடிக்கும். ஆனால் நாம் ஏதாவது சேர்க்க வேண்டும். கண்டிப்பாக குச்சியில் சில மார்ஷ்மெலோக்கள்.
ஆமாம், நான் இதைப் போலவே செய்ய போகிறேன். நான் இதை உறைய வைக்கப் போகிறேன். மற்றும் நிச்சயமாக பின்னர் எனக்கு சாக்லேட் கோகோ மார்ஷ்மெல்லோ டெசர்ட் இருக்கும். ரொம்ப சுவையா இருக்குது. எனக்கு இது ரொம்ப பிடிக்கும். இது அற்புதமாக இருக்கிறது. கோகோ பங்கை சொல்லிக் கொண்டிருப்பதால் நம்ம சமையல் செய்ய தொடங்க நேரம் உள்ளது. குறிப்பாக இது மவும்பு முயற்சி தேவைப்படும் என்பதால் மற்றும் நிச்சயமாக நான் அதை மகிழ்ச்சியுடன் குடிக்கப் போகிறேன். இதையெல்லாம் நன்றாக கலக்குவோம். அருமை.
ஓ, இதெல்லாம் முயற்சிக்க காத்திருக்க முடியல.
நீ அதை எப்படி குடிக்க போகிறா? இந்த சூப்பர் கூல் நீண்ட குழாயுடன். அஃப், காத்திரு. இவை யாருடைய குழாய்கள்? ஹே பெண்களே!
ஆஹா, மிகவும் சுவையாக இருக்கிறது.
நீங்க பைத்தியம் ஆகிவிட்டீங்களா? சரி, அப்படி இப்படி உங்களை ஏமாத்த போறேன். இதோ உங்களுக்கு இந்த பொம்மை கரப்பான் பூச்சி. ஓ, இல்லை, ஹா ஹா, அவர்கள் நம்பி விட்டார்கள். Bye bye. சரி, இதை எடுத்து விடலாம்.
ஆமாம், இப்போது இது எல்லாம் எனது.
எங்கள் சேனலை விரும்பி சந்தா செலுத்தும் அனைவருக்கும் நன்றி. விரைவில் சந்திப்போம் நண்பர்களே.